அவர்களே, மற்றும் கடந்த பத்து நாட்களாக தினசரி இந்த இடத்தை ஆய்வு பண்ணி சிறப்பாக நடத்தி முடித்திருக்கும் நம்மளோட புத்தக திருவிழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நம்ம கலெக்டர் சார் அவர்களே, மற்றும் இந்த புத்தக திருவிழாவுக்கு பொறுப்பாக இருக்கும் அடிஷ்னல் கலெக்டர் ட்ரைனிங் அவர்களே, டிஆர்ஓ சார் அவர்களே, மற்றும் இன்று தினம் தினம் ஒரு கெஸ்ட் லெக்சர் மாதிரி இருக்கும் இன்றைக்கு இந்த பாவா செல்லத்துரை அவர்களே, மற்றும் நம்ம ஃபயர் டிஸ்ட்ரிக்ட் ஃபயர் ஆஃபீஸர் அவர்களே, மற்றும் நம்ம மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஹெச்ஓடி ஆஃபீஸர் அவர்களே, மற்றும் அரசு அதிகாரிகளே, பொதுமக்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தக திருவிழாவோட நோக்கம் நம்மளுக்கு தெரியும். நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் வந்து புத்தக திருவிழா வந்து திருப்பியும் அதாவது கடந்த பத்தாண்டு அதிமுக ஆட்சி நடக்கலனாலும் தொடர்ந்து நடைபெற்றது. அந்த பத்தாண்டும் தொடர்ந்து நடைபெற்றது. நம்ம இளம் பகவத் சார் தான் அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாங்க. அதனை தொடர்ந்து லாஸ்ட் நான் போன வருஷமும் இந்த வருஷமும் நேரடியாக நம்ம மாவட்டத்தில் நடத்துறதுக்கும் ஒரு பெருமை சேர்த்தது. தூத்துக்குடி மாவட்டம் வரலாறு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். சுதந்திர போராட்ட வீரர்லேருந்து எழுத்தாளர் எல்லாம் நிறைந்த மாவட்டம். ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னோட்டியே வந்து நம்ம கொற்கை துறைமுகமாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு வரலாறு சிறப்புக்கு உட்பட்ட இது நெய்தல் ஏரியா. கடந்த இந்த புத்தக திருவிழா வந்து சிறப்பாக நடைபெறும் என்று நெய்தல் நிகழ்ச்சியோட கலை நிகழ்ச்சியோட முதல்ல ஆரம்பித்தோம். இப்போ மக்கள்கிட்ட நல்லாவே அவேர்னஸ் வந்து தனியாக ரோடு ஃபுல்லாக கூட்டம் தான். இந்த தூத்துக்குடி வந்து நிறையா செக்டாராக இருக்குது. அறுபது வார்டு இருந்தாலும் புது பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்டு அப்படி சொன்னால் தான் இப்போ உள்ளவங்களுக்கு தெரியும். அறிஞர் அண்ணா பேருந்து நிலையம், ஸ்மார்ட் சிட்டி பேருந்து நிலையம், சங்கரபுரி ஏரியா இங்கெல்லாம் நடத்தணும்னா இந்த ஏரியா இப்போ வந்து மாதா கோயிலோட களை கட்டி இருக்கும். இப்போ இந்த ஏரியா ஃபுல்லாக வர முடியல, கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷமாக டிராஃபிக். அந்த அளவுக்கு மாணவ செல்வங்களும் மாணவ மாணவிகளும் போயிட்டுருக்காங்க. மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்கு. இப்போ நோக்கம் என்னங்கிறத நிறையா நம்ம ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பேர் விட்டு போட்டு சொல்ல சொல்ல சொன்னார். புத்தகம் வாசிப்பதுக்கு வந்து நம்ம மொபைல் ஃபோனுக்கு வந்துட்டோம். மொபைல் ஃபோனில் வந்து இன்றைக்கி மஸ்ட்டு. ஏன்னா உலகம் ஃபுல்லாக என்னென்ன நடக்குன்னு அடுத்த செகண்ட் தெரிஞ்சுக்கலாம். சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பு நிறைய செய்தி சேனல் வழியாக தெரிஞ்சுக்கலாம். அதில் ரீடிங் பார்த்தீங்கன்னா ஒன் லைனில் ஒரு த்ரீ ஃபோர் லைன் தான் வாசிக்க முடியும். அதுக்கப்புறம் உங்களுக்கே போர் அடிச்சிடும். இல்லை ஒன்று நம்ம கண்ணு கெட்டு போவோம், இல்லை அதோட வச்சுருவோம். புத்தகம் வாசிக்கிறதை நம்ம வந்து தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருந்தால் புத்தகம் வந்து நம்ம தனிமையை மறக்கடிக்குது. எந்த சூழ்நிலையும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு கேப்லெட், நம்ம ஒரு தவறான பழக்க வழக்கத்துக்கு போகாமல் வச்சுருந்தா எந்த ஒரு மன தைரியம் ஆட்டோமேட்டிக்காக வரும். ரீடிங் இருந்தால் நீங்கள் தனியாக இருக்கிறது மறந்து போவோம். தனியாக இருக்கிற நிலமை இருக்க நல்லா ஒரு ஹாப்பியாக கொண்டு போகலாம். நிறைய டே டு டே, ஏன்னா இந்த காலத்தில் வந்து போட்டி நிறைந்த உலகம். முன்னாடி டென்த்து டுவெல்த்து படித்ததோட நம்மளோட ஸ்டடி முடிஞ்சதுன்னு சொல்லி ஒரு செட்டில் ஆகிட்டோம்ப்பா, நான் வேலையை பார்த்து என் குடும்பம் பிள்ளைகள் முடிச்சலாம், அப்படி கிடையாது. எழுபது வயசு எண்பது வயசு வரைக்கும் இருக்கிற வரைக்கும் நீங்கள் படித்து கொண்டே இருந்தால் தான் நம்ம சைன் பண்ணி கொண்டு போக முடியும். அது வந்து அரசாங்க அதிகாரியிலேருந்து சாதாரண கடைக்கோடி நம்ம வந்து தொழிலாளியாக வேலை பார்க்குறவங்க அந்த நாலேஜ் வேணும். ஏற்கனவே நம்ம தூத்துக்குடி தமிழ்நாடு வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறுக்கு மேலே படித்தவங்களுக்கு போயாச்சு. அவங்களுக்கு தகுந்த வேலை வாய்ப்பும் அரசாங்கம் உருவாக்குறது. இதில் நம்ம மாவட்டம் மென்மேலும், அதாவது புத்தக திருவிழாவாக இருக்கட்டும், எதுலேயுமே புத்தக திருவிழாவும் ரீடிங் ஹேபிட்டோ ஒரு எழுத்தாளரோ ஒரு கவிஞர் உருவாக்குறதுக்கு தூத்துக்குடி மாவட்டம் மிக சிறந்தாக இருக்கும் என்று கூறி இதை சிறப்பாக நடத்தி